ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு சிகப்பு கனகாமரம், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான கனகாமரம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சில் எல்லோ கலர் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு, ஓகேங்களா? டார்க் ரெட்டு கனகாமரம். இது ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி. நீங்கள் எத்தனை கனகாமரம் பார்த்தனாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நேரில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலர் அட்ராக்டிவாக, நீங்கள் தலையில் பூ பறித்து கட்டி வச்சாலும் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும், நல்லா டார்க்னஸாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சி பண்ணும், எல்லாருமே கவர்ச்சி பண்ணும். அந்த மாதிரி வெரைட்டியில் இது வந்து சிகப்பு கனகாமரம் நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இதோட பிளான்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 இன்ச் பாட், ஒரு 6 இன்ச் டு 7 இன்ச் பாட்டில் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. பூவோட சைஸு, பூவோட கலர் எல்லாமே பார்த்துக்காங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேர் தாங்க, கொஞ்சம் பொறுமையாக வளரும். நம்ம ஈஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளராது, கொஞ்சம் ஸ்லோ க்ரோத் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா பூ எல்லாமே அடுக்கடுக்க இந்த மாதிரி வந்துட்டே இருக்குது. நீங்கள் பாருங்கள், பூ எல்லாமே பாருங்களேன், பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்த்துக்காங்க. நிறைய பேர் ஸ்டாக் எப்பப்பா வரும் எப்பப்பா வரும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக 100 பீஸ் இப்போ ஸ்டாக் வச்சிருக்கேன். வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே தரமாக இருக்குங்க பாருங்களேன். எல்லாமே இந்த மாதிரி கொத்து கொத்தா கொத்து கொத்தா வருங்க பாருங்களேன். பூவோட சைஸ் எல்லாமே நான் பறிச்சும் காட்டுறேன். நீங்கள் வந்து பூ தலைக்கெல்லாம் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. இதில் பூத்து இருக்கிற பூவெல்லாம் நான் பறித்து காட்டுறேன், ஓகே? ஆனால் அப்போ தான் உங்களுக்கு புரியும் அதோட எப்படி பூ கட்டுறதுலேருந்து எல்லாமே. இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு காம்பெல்லாம் நல்லா நீட்டமாகவே இருக்கு. நாங்கள் நார்மல் கனகாமரம் எப்படி இருக்குமோ சேம் தான். பட் வந்து கலர் மட்டும் நல்லா டார்க் கலராக இருக்குது. ஒரு rare exotic collection, flower collection வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. Thank you, bye bye.